அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம learn Tamil study சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அலகு 6ல் இருக்கக்கூடிய நாடகங்கள் பற்றியும் அவற்றினுடைய தோற்றம் பற்றியும் சில முக்கியமான நாடகங்கள் நமக்கு சிலபஸில் இருக்கக்கூடிய அந்த நாடக ஆசிரியர்கள் பற்றிய நாடகங்களையும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கட்டாயமாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். முதல் வினா, நாடக வழக்கினும் உலகியல் வழக்கினும் பாடல் சான்ற புலனெறி வழக்கம் என்று சொன்ன நூல் எதுனா தொல்காப்பியம். இந்த தொல்காப்பியத்தில் தான் நாடகம் பற்றிய குறிப்பு நமக்கு காணப்படுது. நாடக வழக்கினும் உலகியல் வழக்கினும் பாடல் சான்ற புலனெறி வழக்கம் என்று கூறக்கூடிய நூல் தொல்காப்பியம். இரண்டாவது வினா, நாடகங்கள் பற்றிய சொல்லாட்சிகள் எங்கெங்கெல்லாம் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது முத்தமிழ் என்ற சொல்லாட்சி முதன் முதல்ல இடம்பெறக்கூடிய நூல் எதுனா பரிபாடல். இந்த முத்தமிழ்லே பார்த்திங்கன்னா இயல், இசை, நாடகம் அப்படின்னு சொல்லும்போது நாடகமும் இதனோட சேர்ந்துடுது. அப்போ முத்தமிழ் என்ற சொல்லாட்சி முதன் முதல்ல இடம்பெறக்கூடிய நூல் பரிபாடல். மூன்றாவது வினா, முத்தமிழும் நான்மறையும் ஆனாய் கண்டாய் என்ற தொடர் எங்கே இடம்பெற்றிருக்குன்னா திருநாவுக்கரசருடைய தேவாரத்தில் இடம்பெற்றிருக்கு. முத்தமிழும் நான்மறையும் ஆனாய் கண்டாய், திருநாவுக்கரசர் தேவாரம். நான்காவது வினா, நாடக கலை பற்றி மிகுதியான விளக்கங்களை தரும் நூல் எதுனா சிலப்பதிகாரம். அரங்கேற்று கதையில தான் நாடகங்கள் பற்றிய குறிப்புகள் நமக்கு மிகுதியும் கிடைக்குது. நாடக கலை பற்றிய மிகுதியான விளக்கங்களை தரும் நூல் சிலப்பதிகாரம், அரங்கேற்று காதை. ஐந்தாவது வினா, பாடல் ஓர்ந்தும் நாடகம் நயந்தும் என்று நாடகத்தை பற்றி குறிப்பிடக்கூடிய நூல் பட்டினப்பாலை. பாடல் ஓர்ந்தும் நாடகம் நயந்தும் என்று நாடகம் பற்றிய குறிப்புகள் எங்கே காணப்படுது பத்துப்பாட்டு நூல் அப்படின்னா பட்டினப்பாலை. ஆறாவது வினா, வாடா வயவர் ஏத்தும் வள்ளி என்று வள்ளிக்குத்து பற்றிய குறிப்பு எங்கே காணப்படுதுன்னா தொல்காப்பியத்தில் காணப்படுது. வாடா வயவர் ஏத்தும் வள்ளி என்று வள்ளிக்குத்தினை பற்றிய குறிப்புகள் காணப்படக்கூடிய நூல் எதுனா தொல்காப்பியம். ஏழாவது வினா, நயத்திரம் பொருந்த நாடகம் விரும்ப என்ற குறிப்பு காணப்படக்கூடிய நூல் பட்டினப்பாலை. எட்டாவது வினா, நாடகம் பாமர மக்களின் பல்கலைக்கழகம் என்று சொன்னவங்க யாருன்னா சரோஜினி நாயுடு. நாடகம் பாமர மக்களின் பல்கலைக்கழகம் என்று சொன்னவங்க சரோஜினி நாயுடு. அடுத்த வினா 9, நாடகம் கலைக்கரசு, நாட்டின் நாகரிக கண்ணாடி, பாமர மக்களின் பல்கலைக்கழகம். அவ்வை தி.க. சண்முகம் சொல்கிறார். அப்போ நாடகத்தை பாமர மக்களின் பல்கலைக்கழகம்னு சரோஜினி நாயுடுவும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அவ்வை தி.க. சண்முகமும் பார்த்திங்கன்னா நாடகங்கள் பற்றி பல குறிப்புகளை சொல்லியிருக்கிறாரு. அதில் ஒரு குறிப்பு பாமர மக்களின் பல்கலைக்கழகம். அப்போ நாடகம் கலைக்கரசு, நாட்டின் நாகரிக கண்ணாடி, பாமர மக்களுடைய பல்கலைக்கழகம். இன்னும் அவர் சொன்ன குறிப்புகள் பல இருக்குது. அப்போ இத்தனை குறிப்புகளையும் சொன்னவர் யாருன்னா அவ்வை தி.க. சண்முகம். பத்தாவது வினா, ராஜராஜேஸ்வர விஜயம் தஞ்சை பெரிய கோயிலில் நடிக்கப்பட்டது. இந்த நாடகம் எப்படிப்பட்ட நாடகம் அப்படின்னா பெயர் மட்டுமே தெரிந்த வரலாற்று நாடகம். இதை பற்றின குறிப்புகள் எங்கே கிடைக்குதுன்னா தஞ்சை பெரிய கோவில் கல்வெட்டில் கிடைக்குது. ராஜராஜ விஜயம் என்பது தஞ்சை பெரிய கோயிலில் நடிக்கப்பட்ட ஒரு நாடகம். இது பெயர் மட்டுமே தெரிந்த வரலாற்று நாடகம். இப்படியெல்லாம் நாடகம் நடந்ததுன்னு சொல்லக்கூடிய கல்வெட்டு தஞ்சை பெரிய கோயில் கல்வெட்டு. 11வது வினா, தமிழில் நாடக ஆசிரியர் பெயர் தெரிந்த முதல் நாடகம் எதுனா பூம்புலியூர் நாடகம். தமிழில் நாடக ஆசிரியர் பெயர் தெரிந்த முதல் நாடகம் பூம்புலியூர் நாடகம். 12வது வினா, குலோத்துங்க சோழன் நாடகம் சோழர் காலத்தில் நடைபெற்ற மற்றொரு சிறந்த நாடகம் சொல்கிறாங்க. தஞ்சை பெரிய கோவிலில் நடந்த நாடகம் பெயர் மட்டுமே தெரிந்த நாடகம் நம்ம பார்த்தோம். அதுக்கு அடுத்ததாக குலோத்துங்கன் சோழ நாடகமும் சோழர் காலத்தில் நடத்தப்பட்ட மற்றொரு நாடகம். 13வது வினா, முத்தமிழ் இலக்கணத்தையும் அறிவிக்கும் நூல் நாடகம் என்று சொன்னவர் யாருன்னா பம்மல் சம்பந்தனார். முத்தமிழ் இலக்கணத்தையும் அறிவிக்கும் நூல் நாடகம் என்று குறிப்பிட்டவர் பம்மல் சம்பந்தனார். 14வது வினா, லட்சிய நாடகத்தின் எடுத்துக்காட்டாக விளங்குவது எதுனா இரத்த கண்ணீர். லட்சிய நாடகத்தினுடைய எடுத்துக்காட்டாக விளங்குவது இரத்த கண்ணீர் நாடகம். 15வது வினா, ஔவையார் நாடகத்தை தேசியமயமாக்க வேண்டும் என்று கூறியவர் யாருன்னா கல்கி. ஔவையார் நாடகத்தை தேசியமயமாக்கணும் என்று குறிப்பிட்டவர் கல்கி. 16வது வினா, அறமுதல் நான்கும் ஒன்பான் சுவையும் பற்றி வருவது நாடகம் என்று குறிப்பிடக்கூடிய நூல் எதுனா செயிற்றியம். அறமுதல் நான்கு அப்படின்னு சொல்லும்போது அறம், பொருள், இன்பம், வீடு என்ற நான்கு விதமான உறுதி பொருட்களையும், ஒன்பான் சுவை அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த நகை, அழுகை இதெல்லாம் மெய்ப்பாடுகளை குறிக்கும். சுவை அப்படின்னும் பொழுது அந்த 9 சுவைகளோடு சேர்த்து ரசம் என்று சொல்லக்கூடிய 9வது சுவை, எண் வகை சுவைகளில் இந்த அம்மை, அழகு, தொன்மை, தோலெல்லாம் சேர்த்து அது கூட 9 சுவைகளையும் சேர்த்து இவையெல்லாம் சேர்ந்தது தான் நாடகம் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் செயிற்றியம். 17வது வினா, நாடகத்திற்கு அல்ஜிப்ரா விதி வகுத்தவர் யாருன்னா மாலினோவஸ்கி. நாடகத்திற்கு அல்ஜிப்ரா விதி வகுத்து தந்தவர் மாலினோவஸ்கி. 18வது வினா, அகச்சுவை தழுவி ஆடப்படும் கூத்துடைய பெயர் மெய்க்கூத்து. அகச்சுவையை தழுவி ஆடப்படும் கூத்துக்கு பெயர் மெய்க்கூத்து. 19வது வினா, நாடக வரலாற்றின் சகாப்தம் என்று போற்றப்படுபவர் யாருன்னா சங்கரதாஸ் சுவாமிகள். நாடக வரலாற்றின் சகாப்தம் என போற்றப்படுபவர் சங்கரதாஸ் சுவாமிகள்.
20வது வினா, நாடகம் என்பது 3 யுகங்களை கொண்டது என்று கூறுபவர் யாருன்னா இப்சன். நாடகம் என்பது 3 யுகங்களை கொண்டது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பு தருபவர் இப்சன். 21வது வினா, உலக பெரும் நாடகங்களுடன் ஒப்பிடத்தக்க தமிழ் நாடகம் இரு நண்பர்கள். உலக பெரு நாடகங்களுடன் ஒப்பிடத்தக்க தமிழ் நாடகம் எதுனா இரு நண்பர்கள். 22வது வினா, களத்தில் களரொடுபட்ட வீரனை வாளொடு சுழற்றி ஆடுவது என்னன்னா ஒல்வாள் அமளி. களத்தில் களரொடுபட்ட அப்படின்னா புண்பட்ட வீரன் தன்னுடைய வாளை சுழற்றி ஆடக்கூடிய ஆட்டத்துக்கு பெயர் ஒல்வாள் அமளி. 23வது வினா, சாந்தி கூத்துக்கு தானமாக தரப்பட்ட இடத்துக்கு பெயர் என்னன்னா கூத்தப்பள்ளி. சாந்தி கூத்து நிகழ்த்துவதற்காக தானமாக தரப்பட்ட இடத்தினுடைய பெயர் கூத்தப்பள்ளி. 24வது வினா, நாடகத்திற்கான வாய்ப்பாட்டை அமைத்தவர் யாருன்னா அரிஸ்டாட்டில். நாடகத்துக்கான வாய்ப்பாட்டை அமைத்தவர் அரிஸ்டாட்டில். ஏற்கனவே நாடகத்துக்கு அல்ஜிப்ரா விதியை வகுத்து கொடுத்தவர் யாருன்னா நம்ம மாலினோவஸ்கியை பார்த்துருக்குறோம். அப்போ இந்த ரெண்டு வினாக்களையும் ஞாபகம் வச்சுக்கணும். 25வது, நாடக கலைக்கு அரசு என போற்றப்படுபவர் தி.க. சண்முகம். நாடக கலைக்கு அரசு என போற்றப்படுபவர் தி.க. சண்முகம். 26வது வினா, நாடு கூட்டல் அகம் நாடகம் என்றானது என்று கூறுபவர் யாருன்னா தி.க. சண்முகம். நாடு கூட்டல் அகம் தான் நாடகமாக மாறி இருக்கு அப்படின்னு சொன்னவர் தி.க. சண்முகம். 27வது வினா, பாஞ்சாலி சபதத்தில் பாஞ்சாலியாக வேடமிட்டவர் இல்லை பாரதி கலைஞர்னு கூட அவருக்கு பெயர் இருக்குது. என்ன? சங்கரதாஸ், அதாவது சகஸ்ரநாமத்துக்கு பாஞ்சாலி சபதத்தில் பாஞ்சாலியாக வேடமிட்டவர் யாருன்னா சகஸ்ரநாம். இவருக்கு பாரதி கலைஞர் அப்படின்னு சொல்லக்கூடிய பெயரும் இருக்கு. அடுத்த வினா, நாடகத்திற்குரிய பா என்னப்பானா கலிப்பா. நாடகத்துக்குரிய பா கலிப்பா. 29வது வினா, வானொலி நாடகமாக இயற்றப்பட்டது எதுனா கிருஷ்ண துலாபாரம். வானொலி நாடகமாக இயற்றப்பட்டது நடத்தப்பட்டது எதுனா கிருஷ்ண துலாபாரம். 30வது வினா, அருணாச்சல கவிராயர் இயற்றியது எதுனா ராம நாடக கீர்த்தனை. அருணாச்சல கவிராயருடைய நாடகம் என்னன்னா ராம நாடக கீர்த்தனை. 31வது வினா, சீதக்காதி நொண்டி நாடகம் எழுதியவர் யாருன்னா உமறு புலவர். சீதக்காதி நொண்டி நாடகம் உமறு புலவர் எழுதினார். இந்த நொண்டி நாடகம் என்னன்னா வசதி படைத்த ஒருவன் தீய செயல்கள்லாம் ஈடுபட்டு மீண்டும் பொருளையெல்லாம் இழந்துட்டு திருந்தி வாழற மாதிரி அமைக்கக்கூடிய நாடகம் தான் நொண்டி நாடகங்கள். 32வது வினா, மாரிமுத்தா பிள்ளை இயற்றிய நாடகம் என்னன்னா நொண்டி நாடகம். மாரிமுத்தா பிள்ளை இயற்றியது நொண்டி நாடகம். 33வது வினா, பள்ளு இலக்கியத்தில் காலத்தால் முற்பட்டது அப்படின்னா திருவாரூர் பள்ளு. பள்ளு இலக்கியங்களில் காலத்தால் முற்பட்ட பள்ளு திருவாரூர் பள்ளு. 34வது வினா, சிந்து என்னும் யாப்பினால் பாடப்பட்டது எதுனா நொண்டி சிந்து.
சிந்து என்ற யாப்பினால் பாடப்பட்டது நொண்டிச்சிந்து. 35வது வினா, நொண்டிச்சிந்தினுடைய வேறு பெயர் என்னன்னா ஒற்றைக்கால் நாடகம். நொண்டிச்சிந்துடைய வேறு பெயர் ஒற்றைக்கால் நாடகம். 36வது வினா, இறப்பு, நிகழ்வு, எதிர்வு என்று முக்காலமும் திறம்பட உரைப்பது குரத்திப்பாட்டு என்று குறிப்பிடக்கூடிய நூல் எதுனா பன்னிரு பாட்டியல். அப்போ இதில் ரெண்டு வினா இருக்குது. இறப்பு, நிகழ்வு, எதிர்வு என்ற முக்காலமும் திறம்பட உரைப்பது எதுனா குரத்திப்பாட்டு. இந்த குரத்திப்பாட்டுக்கான இலக்கணம் சொல்லக்கூடிய நூல் எதுன்னு கேட்டால் பன்னிரு பாட்டியல். ரெண்டு வினாவையும் ஞாபகம் வச்சுக்கணும். 37வது வினா, குறவஞ்சிக்கு முன்னோடியாக தோன்றிய நூல் எதுனா மீனாட்சி அம்மை குரம். குறவஞ்சிக்கு முன்னோடியாக இருக்கக்கூடியது மீனாட்சி அம்மை குரம். இதை எழுதினவர் யாருன்னா குமரகுருபரர். 38வது வினா, குற்றால குறவஞ்சி நாடகம் இயற்றியவர் யாருன்னா திரிகூட ராசப்ப கவிராயர். குற்றால குறவஞ்சி நாடகத்தை இயற்றியவர் திரிகூட ராசப்ப கவிராயர். 39வது வினா, ஷேக்ஸ்பியரின் நாடகங்களின் முதன் முதலாக தமிழில் மொழிபெயர்க்கப்பட்ட கவிதை நாடகம் எதுனா வெனிஸ் வர்த்தகன். ஷேக்ஸ்பியருடைய நாடகங்களில் முதலாவதாக தமிழில் மொழிபெயர்க்கப்பட்ட கவிதை நாடகம் எதுனா வெனிஸ் வர்த்தகன். 40வது வினா, தமிழ் கவிதை நாடகங்களில் மிக பெரியது புலவர் குழந்தை இயற்றிய காமஞ்சரி. தமிழ் கவிதை நாடகங்களில் மிக பெரியது அப்படின்னு கேட்டால் புலவர் குழந்தையினுடைய காமஞ்சரி. 41வது வினா, விஸ்வநாத முதலியார் இயற்றிய முதல் மேடையேறிய சமூக நாடகம் டம்பாச்சாரி விலாசம். டம்பாச்சாரி விலாசத்துடைய ஆசிரியர் விஸ்வநாத முதலியார். விஸ்வநாத முதலியார் இயற்றிய முதல் மேடையேறிய சமூக நாடகம் கேட்டால் டம்பாச்சாரி விலாசம். அப்போது இந்த பதிவில் நம்ம அலகு 6க்கு பயன்படக்கூடிய நாடகங்கள் பற்றியும் அவற்றினுடைய தோற்றம், நாடகம் என்ற சொல்லாட்சி எந்தெந்த நூல்களில் இடம்பெற்றிருக்கு அப்படின்ற குறிப்புகளை பார்த்தோம். கட்டாயமாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம learn tamil study சேனலில் போடக்கூடிய வீடியோக்களை பாருங்கள். பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.